SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 8ஆம் இடத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம். ஸோ இன்னைக்கு காலையில வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சாயங்காலம் வேற சந்திராஷ்டமமா இருக்கு. ஸோ மேஷராசிக்காரர்களும் இன்னைக்கு என்ன வேலை பார்க்குறீங்களோ அதில் கொஞ்சம் கவனமா இருக்கலாம். இன்னைக்கு குருவாரத்துல இந்த சஷ்டி விரதம் போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஐப்பசி மாசத்துல நம்ம மூணாம் பிறை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஸோ இன்னைக்கு மூணாம் பிறையில நீங்க சிவன் ஆலய வழிபாடு செய்யலாம். குருவாரமா இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியையும் வணங்கலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்றதுக்கான முயற்சி எடுக்கலாம். வழக்கு விசாரணை இது போன்ற விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களினுடைய முழு பங்கு முழு முயற்சி இருந்தால் வெற்றி கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று வியாழக்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் கந்த சஷ்டி சமயத்தில் முருகன் ஆலயத்தில் நீங்க சஷ்டி கவசம் படிக்கிறதும் ரொம்ப நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம், தன லாபங்கள் பெருகும். 5ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களும் மன கிளேசங்களும் நீங்கும். பல நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் சந்திரனும் சந்திரனின் பார்வை 9ஆம் இடத்தில் இருப்பதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். பல நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சஷ்டி காலத்தில் முருகனையும் வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று ராசியில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மன நிம்மதியும் நீண்ட நாளைக்கு பிறகு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் உருவாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று 2ஆம் இடத்தில் சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சுக்கிரன் சனி நேர் பார்வையில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பதும் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் அலுவலக ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து போகலாம். உங்களினுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லலாம். மூன்றாம் பிறையான சந்திர தரிசனத்தில் இன்று சந்திர பகவான் ராசியிலேயும் 9ஆம் பார்வையாக குரு பகவான் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். குலதெய்வத்தை வழிபாடு செய்து இன்றைய நாளில் அன்னதானங்களும் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பெற்றோர்களின் மனநிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பேசாமல் இருந்த பெற்றோர்கள் இன்று உங்களிடத்தில் வந்து பேசுவது உங்களுக்கு மன ஆறுதலை தரும். சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து விவகாரங்களிலையும் சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் வேலை விஷயத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். மகர ராசி அன்பர்கள், இன்று குடும்பத்தில் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் உண்டு. சுப செலவுகள் காத்திருக்கிறது. லாபத்தில் சந்திரனும் 7ஆம் இடத்தில் குருவும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். அலுவலக வேலையாக இருந்து வந்த குழப்பங்களிலும் நல்ல மாற்றம் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் குரு இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். 7ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனால் காதல் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலை நேரம் வரைக்கும் சந்திராஷ்டமம். மற்றபடி மாலை நேரத்தில் சந்திரன் 9ஆம் இடத்திற்கு செல்வதனால் 5ஆம் இடத்தில் குரு பகவானும் 9ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று குரு பகவானை வணங்குவதும் நவகிரகத்தில் தீபம் ஏற்றுவதும் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் இவர்களுக்கு சிறப்பு பலனை கொடுக்கும். கந்த சஷ்டி காலமாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடை செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரகநிலையில் குரு சந்திரன் 5 மற்றும் 9ஆம் பார்வையாக இருப்பது எந்த மாதிரியான பலனை தரும்?
இப்ப நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஜென்ரலாகவே நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நிறையா இருக்கு. ஸோ நமக்கு குரு உச்சபலம் பெற்று இருக்கார், அது ஒண்ணுதான் ப்ளஸ்ஸு. சுக்கிரன் நீச்சன், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டுல புதனோட இருக்காருங்க. அண்ட் சந்திரனும் நீச்சமா இருக்கிறதுனால நிறைய காத்து, மழை அண்ட் பஞ்சபூதங்கள்ல வந்து காத்துக்கு வந்து அதிக பலம் இருக்கும். ஏன்னா புதன் வந்து துலாம் ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையா இருக்காங்க பாத்தீங்களா? அதனால மழையும் அதிகமா இருக்கும், மழையோட சேர்ந்த காத்தும் பயங்கரமா இருக்கும். இந்த தடவை சூரசம்ஹாரம் முருகனுடைய அருள்ல வந்து எப்பவுமே இந்த சம்ஹாரம் முடிஞ்ச உடனே பயங்கரமா மழை கொட்டும் அப்படின்வாங்க. இந்த தடவை நம்ம பார்த்தோம்னா இந்த சஷ்டியில வந்து இன்னைக்கே இப்படிதான் இருக்கு. ஸோ இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 நாளுமே மழையினுடைய அளவும் அதிகமாக இருக்கும். மலை பிரதேசங்கள், ஏன்னா கேது வந்து சூரியன் வீட்டுல இருக்கிறதுனால மலை பிரதேசங்கள்ல நமக்கு அதிகமான தாக்கங்களும் அதிகமான பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காகலாம் சொல்றாங்கன்னு இருந்தாலும் கூட கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.